ஆலுமா டோலுமாவை விட 10 மடங்கு விருந்தளிக்கும் தல விடுதலை விவேகம் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில ஆகஸ்ட் 24ஆம் தேதி வெளியாக இருக்கும் படம் விவேகம். சிவா இயக்கத்துல ஹாலிவுட் தரத்துல உருவாகி இருக்கும் இந்த படத்தை பெரும் பொருட்செலவுல சத்யஜோதி பிலிம்ஸ் நிறுவனம் சார்பில் டிஜி தியாகராஜன் அவர்கள் தயாரிச்சிருக்காங்க. சமீபத்துல வெளியான பாடல்களும் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த நிலையில படத்தின் எடிட்டர் ரூபன் விவேகம் படம் குறித்து பேசுறப்ப, விவேகம் படம் கொண்டாடக்கூடிய பிரம்மாண்டமான சர்வதேச உளவு படம். திரையில தல அஜித் சார் தோன்றும் ஒவ்வொரு காட்சியும் பலத்த இடிய போல மிக வலுவாக இருக்கும். அவரது அசுர உழைப்பை கண்டு வியந்திருக்க தல அஜித் சார் படத்துல செய்திருக்கும் ஆபத்தான சண்டை காட்சிகள் பார்ப்பவர்களை வாயை பிளந்து பார்க்கும் வகையில இருக்குது. இந்த படத்துல இடம்பெற்றிருக்கும் Thalai Viduthalai பாட்டின் காட்சி அமைப்பு ஆலுமா டோலுமா பாடலை விட 10 மடங்கு ரசிகர்களுக்கு விருந்தா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு பிரம்மாண்ட ஆக்ஷன் படமா இருந்தாலும் இதுல வர கணவன் மனைவி காட்சிகள் மிக அழகாக படமாக்கப்பட்டிருக்கு. மொத்தத்துல விவேகம் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விருந்தா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இயக்குனர் சிவா சாரோட பணிபுரிவது அற்புதமான அனுபவத்தை கொடுத்தது. எங்க இருவருக்கும் இடையில சிந்தனை போக்குல நிறைய ஒற்றுமை இருப்பதால என்னோட பணியை மேலும் திறம்பட இந்த படத்துல செஞ்சிருக்கேன் அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. விருந்து அப்படின்றது ஆகஸ்ட் 24க்காக எல்லா ரசிகர்களும் காத்துட்டு இருக்காங்க. ஒரு பெரிய விருந்து இந்த விவேகம் படம் அண்ட் தலை மூலமா ரசிகர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. அண்ட் இந்த மாதிரி சினிமா இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து அப்டேட்ல அப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.